இப்போ வந்து குட்டியாக ஒரு சின்ன வந்து குருவி வந்திருக்கு. சின்ன குருவி, ரொம்ப சின்ன குருவி, கருப்பு கலரில் இருக்குது. அந்த குருவி இப்போ பார்த்தேன், அதனால தான் வந்து உங்களுக்கு சரி வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். ரொம்ப குட்டி, அது சுண்டு விரல் மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது கத்துற சத்தம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த இறகுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெட் கலரில் இருக்குது. அது கீழே போயிடுச்சு. பார்க்குறேன் இருங்க, இந்த பக்கத்தில் வந்துருச்சு பாருங்க. சின்ன குருவி வேற ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்குது. அங்கே போதும் இங்கே போதும் அப்படியே பறந்துக்கிட்டு இருக்கு. இங்கே ஏகப்பட்ட மைனாக்கள், மைனா ஃபுல்லாகவே இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கு. ராத்திரியும் பகலும் இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கு. அதனால் கூட்டம் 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 கூட்டமாக மைனா சத்தம் கேட்குது. புதுசாக கிளியும் வந்திருக்கு. இதுவரையும் கிளி வந்ததே கிடையாது. காக்கா வந்திருக்கு, மைனா வந்திருக்கு, நிறைய பறவைகள் வந்திருக்கு. ஆனால் கிளி வந்து வந்ததே கிடையாது. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளிகள், பச்சை கிளிகளும் வர ஆரம்பிச்சிச்சு. பெரிய மரமாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பச்சை கிளிகளும் வ வந்திருக்கு பாருங்கள். அதனுடைய சத்தத்தை வந்து பாருங்கள். இப்போ இந்த பற இந்த அதனால் இந்த மரத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குருவி, மைனா, அணில், காக்காய், அடிக்கடி வர்ற குருவி, குரங்கு சொல்லிட்டு வீட்டில் எந்த நேரமும் பார்த்தீங்கன்னா ஒரே பறவைகள் சத்தமாக தான் இருக்குது. பச்சை கலரில் இருக்குது கிளி. அதனால் மரமும் பச்சையாக இருக்குது அப்படின்னால எங்கே இருக்குதுன்னு தெரியல. ஆனால் இந்த பச்சை கிளிகள் வந்து பார்த்திங்கன்னா கத்திக்கிட்டே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், கீ கீக்கின்னு கத்திக்கிட்டே இருக்குது. எங்கே இருக்குதுன்னு தெரியல. நடுவில் வந்து இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த அடிக்கிற வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா மரம் வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், நிழலாக இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே உட்காந்து வந்து என்னோடய எல்லா வீடியோவுமே ரெக்கார்டு பண்ணும்போது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து கிளிகள் சத்தம் வந்து நல்லா வந்து கேட்கும். இந்த குட்டி குருவி வந்திருக்கு பாருங்கள். சோப்பு உடம்புல வந்து சிகப்பாக இருக்குது. அந்த இது சோப்பு கலரு அந்த இருக்கு. பின்பக்கமாக சிகப்பாக இருக்குது. எங்கே தான் வருது தெரில, விதவிதமாக வருது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இன்ஸ்டியூட் இருக்குது. அதனால் அங்கேருந்து அங்கே ஃபுல்லாகவே மரங்களாக இருக்குது. அங்கே விதவிதமாக வந்து பறவைகள்லாம் இருக்கும். காலையில் வாக்கிங் போனால் உங்களுக்கு தெரியும். அங்கே இதனால் பறந்து வந்து ஒரு நிமிஷத்தில் இங்கே எல்லா பறவையும் வந்துடுது. திருப்பி இங்கேருந்து அங்கே போயிடுது. இந்த பறவை பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. ஏன்னா பின்பக்கம் ஃபுல்லாகவே ரெட் கலராக இருக்குது. முன்ன வந்து ஒயிட் கலராக இருக்குது, சிட்டுக்குருவி மாதிரி சின்னதாக இருக்குது. பின்பக்கம் ஃபுல்லாகவே ரெட் கலரில் இருக்குது. சரி, திரும்ப வந்தால் மறுபடியும் எடுக்கிறேன். அங்கேயும் இங்கேயும் பறந்து போய்கிட்டு இருக்கு.